அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வளர்பிறை சஷ்டி கிருத்திகை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம். சொந்தமாக ஒரு சின்ன இடத்தையாவது வாங்கி என்னுடைய பிள்ளை பெயரில் கிரயம் செய்துவிட வேண்டும் என்ற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறது. சொந்தமாக இருக்கும் நிலத்தில் ஒரே ஒரு வீடு கட்டிவிட்டால் எத்தனை சந்தோஷம் இருக்கும் என்ற ஆசையுமே நம்மில் இருக்கிறது. சொந்த வீடும் இல்லை, நிலமும் இல்லை, ஏதாவது ஒன்று எங்களுக்கு கிடைக்காதா முருகா என்று ஏங்குபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி அன்றாட நாட்களை கழிப்பதே சிரமம். வருமானம் கொஞ்சம் பெருகக்கூடாதா, இந்த கடன் சுமை கொஞ்சம் குறையக்கூடாதா முருகா, அந்த கடைக்கண் பார்வையை கொஞ்சம் என் மீது திருப்பி என்னுடைய கஷ்டத்தையும் கொஞ்சம் குறைத்து வை முருகா, பாரத்தை தாங்க முடியவில்லை, இந்த பாரத்தை இறக்கி வைத்தால் போதும், நிம்மதியாக சந்தோஷமாக வாழ தொடங்கி விடுவேன் என்று கேட்காத மனிதர்களே இல்லை. முருகனது காதில் இதெல்லாம் விழவில்லையா? ஏன் பக்தர்களுடைய பிரார்த்தனையை உடனடியாக நிறைவேற்றாமல் சோதிக்கின்றான்? ஏதோ ஒரு கர்ம வினைதாங்க காரணம். அடுத்தவர்களுக்கு நல்லதே செய்யுங்கள், யாருக்கும் துரோகம் செய்யாமல் முருகனை வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள். நீங்கள் கேட்டதையெல்லாம் நிச்சயம் முருகன் ஒரு நாள் உங்களுக்கு கொடுப்பான். அதற்கான நேரமும் காலமும் நிச்சயம் கைகூடி வரும். அந்த வகையில் பார்த்தால் உங்களுடைய கர்ம வினைகளை குறைத்து கொள்ள சில பல வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். நாளைய தினம் புதன்கிழமை, சஷ்டி திதியும் இருக்கிறது, கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறது. முருகனுக்கு உகந்த இந்த நாளில் முருக பெருமானை மனமுருகி வழிபாடு செய்ய நம்முடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும் தோஷங்கள் எல்லாம் விலகி நமக்கான நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. சரி, இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்தபடி எப்படி மேற்கொள்வது? நாளை காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். காலை நேரத்தில் பூஜை செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம், மாலை நேரத்தில் முருகனுக்கு பூஜை செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். துவரம் பருப்பு பச்சரிசி போட்டு துவரம் பருப்பு சாதம் செய்து கொள்ளுங்கள். சாம்பார் சாதம் போல மணக்க மணக்க நெய் விட்டு செய்தாலும் சரிதான். இந்த சாதத்தை முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். மண் குடுவையில் படைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னதாக மண் பானை அல்லதாக அல்லது சின்னதாக மண் சட்டி எது வைத்திருந்தாலும் அதில் நீங்கள் செய்த இந்த துவரம் பருப்பு சாதத்தை போட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் வைத்து ஒரே ஒரு செம்பருத்தி பூவை முருகனுக்கு வைத்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின்பு வேண்டிய வரங்களை முருகனிடம் கேளுங்கள். சொந்த வீடு வாகனம் வேண்டுமா, நிலம் வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, திருமணம் நடக்க வேண்டுமா, ஆரோக்கியம் தேவையா, என்ன கேட்டாலும் அந்த முருகன் அப்படியே வாரி வாரி கொடுத்து விடுவான். பிரார்த்தனை செய்து கொண்டு வழக்கம் போல தீபதூப கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த பிரசாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக செய்து இயலாத ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது.
நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லை. உங்களுடைய கர்மா குறைய போகிறது என்பதற்காகவே அந்த முருகன் இந்த வீடியோவை உங்களுடைய கண் முன்னே கொண்டு நிறுத்தி உள்ளான் என்பதுதான் அர்த்தம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரிகாரத்தை பார்த்துவிட்டு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க வெற்றி கடவுளை வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.